அருமையானவர்களே, இந்த நாளிலும் அன்றைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டுல இருபது இருபத்தி ஒண்ணு ஆகிய வசனங்களை படிக்கிறேன் பாருங்க. அங்க யாக்கோபு தேவனோடு ஒரு பெரிய சந்திப்பு ஏற்படுகிறது. ஒரு ஏணி பார்க்கிறாரு, அப்புறம் ஆண்டவர் பேசுறாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுதலின் ஒரு பெரிய வாக்குத்தத்தெல்லாம் கொடுக்கிறாரு. அதெல்லாம் முடிஞ்ச உடனேயுமே பாருங்க, அங்க அஹ் யாக்கோபு என்ன பண்றாரு பாருங்களேன். அஹ் இருபது இருபத்தி ஒண்ணு வருஷம். அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண உடுக்கமும் உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்ப வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். ஆமென். அப்ப அவன் எப்படி போட்டிருக்கு பாரு, என்னென்ன சொல்லியிருக்கிறார் பாருங்க. என் கூட இருக்கணும், நான் என்னை காப்பாற்றணும், எனக்கு உண்ண ஆகாரம் கொடுக்கணும், உடுக்க வஸ்திரம் தரணும், தகப்பன் வீட்டுக்கு திருப்பி வர பண்ணணும். அப்ப இது அஞ்சையுமே ஆண்டவர் செஞ்சாரான்னா யாக்கோபின் வாழ்க்கையில செஞ்சார். யாக்கோபின் வாழ்க்கையில செஞ்சு அது அவர் அப்படியே செஞ்சார். அவர் என்னெல்லாம் யா யாக்கோபு கேட்டாரோ அதெல்லாம் ஆண்டவர் செஞ்சார். எப்படி பாருங்க, மொதல் யாக்கோபோடு கூட இருந்தார். லாபான் அவனை கொடுமைப்படுத்துற, ஏமாத்துறான், வஞ்சித்தான். ஆனாலும் யாக்கோபோடு கர்த்தர் கூட இருந்தார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் கூட யார் இல்லைன்னா பரவாயில்ல, நான் உன் கூடவே இருப்பேன். ஆமென். அவர் கூட இருக்கும் தேவன். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. உங்களை அப்படியே விட்டுட்டு போகிற தேவன் அல்ல அவர். அவருக்கு உங்களை கைவிட தெரியாதுங்க, உங்களை இருக்க பிடிச்சிருக்கிறார். ஆமென். அவர் உங்க கூடவே இருப்பார், ஒரு நாளும் விட்டு விலக மாட்டார். எனக்கு யாருமே இல்லைங்க, எங்க அப்பா இல்லாம போயிட்டாரே. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூடவே இருக்கிறேன்ப்பா. ஆமென். அவர் கூட இருக்கிறார். அடுத்து அவர் காப்பாற்றுவார். ஆமென். யாக்கோபை காப்பாற்றினார். லாபான் ஒரு இடத்துல சொல்லுவான், உனக்கு தீமை செய்ய என்னால முடியும், ஆனா தேவன் வந்து நைட்டே வந்து என்ன என்ன சொல்லிட்டாருப்பா, அவனை டச் பண்ணாதன்ட்டாரு. எனவே இந்த தேவன் காப்பாற்றுகிற தேவன். ஏசாவின் கைக்கு காப்பாத்தினாரு, அடுத்து லாபானின் கைக்கு காப்பாத்தினார். நீங்க ஆண்டவர் சொல்றாரு, மனிதர்களின் கைக்கு நான் உன்னை காப்பாத்துறேன், நான் உன்னை காப்பாற்றுகிறவராய் நான் உன் கூட இருக்கிறேன். ஆமென். எல்லா பிரச்சனைக்கும் நான் உன்னை விலக்கி பாதுகாப்பேன், நான் உன்னை காப்பாற்றுவேன். எந்த பிரச்சனையும் உன்னை தொடாது, நெருங்காது, உன்னை வீழ்த்தாது, நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்கிறார். ஆமென். அப்ப அவர் கூட இருக்கிறாரு, அவர் காப்பாத்துறாரு. அடுத்து போஷிப்பார். உண்ண உணவு அவனுக்கு குறையே இல்லை பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உண்ண உணவு அப்படின்னா என்ன? நான் உன்னை போஷிப்பேன். அனுதின தேவைகளை அவர் சந்திக்கிறார்.
போஷிக்கிறார். ஆமென். அன்றாட தேவைகள் அதை ஆண்டவர் சந்திக்க போதுமானவராயிருக்கிறார். அடுத்து என்ன போட்டிருக்காருன்னா, என்ன சொல்லியிருக்கிறார்? உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்த. அப்படின்னா என்னோட நீட்ஸ, தேவைகளை சந்திக்கிறார். உண்ண உணவு அது டெய்லி, உடுக்க வஸ்திரம் அது பார்த்தீங்கன்னா லைஃப்க்கு தேவையானது இல்லை. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை போஷிப்பேன், அதே நேரத்துல உன் தேவைகளை சந்திப்பேன். ஆமென். ஒவ்வொரு நாள் காரியத்தை நான் பார்த்துக்கிடுவேன்ப்பா, அதே போல உன்னோட கமிட்மெண்ட்ஸ் அதையும் நான் பார்த்துக்கிடுவேன்ப்பா. உன் தேவைகளை சந்திக்கிற தேவன் நான், நான் உன் கூட இருக்கிறேன், நீ கவலைப்படாதன்றார். அடுத்தவர் சொல்றாரு, என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால். அப்ப நான் சொல்றேன், அவர் சமாதானத்தோடு இருக்க பண்ணுவார். சங்கடங்கள் இல்லை. இனிமே நான் சொல்றேன், சங்கடங்கள் இல்லை, சஞ்சலம் இல்லை, சமாதானத்தோடு இருக்க பண்ணுவார். இந்த தேவன் சமாதான காரணர், சமாதானத்தின் தேவன் இவர். அவர் உங்களை சமாதானத்தோடு இருக்க பண்ணுவார். அவர் உங்கள் கூட இருக்கிறார், அவர் உங்களை காப்பாற்றுவார், அவர் உங்களை போஷிப்பார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களை சமாதானத்தோடு இருக்க பண்ணுவார். இவர் உங்களுடைய தேவன், யாக்கோபின் தேவன் உங்களுடைய தேவன். யாக்கோபுக்கு உண்மையுள்ளவராய் இருந்தார், உங்களுக்கு உண்மையுள்ளவராய் இருப்பார். யாக்கோபு இந்த ஐந்து காரியத்தை கேட்டார், இந்த ஐந்து காரியத்தையும் அவர் யாக்கோபுக்கு செய்தார் என்று சொல்லுகிறார். உனக்கு நான் இதெல்லாம் செய்வேன்பா, நான் உன் கூடவே இருப்பேன்பா, நான் உன்னை பாதுகாப்பேன்பா, நான் உன்னை போஷிப்பேன்பா, உன் தேவைகளை சந்திப்பேன்பா, நீ சமாதானமா இருப்ப, உன் வாழ்க்கை இன்பமான வாழ்க்கையா இருக்கும்னு சொல்றாரு. உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க சாதாரணமான ஆளே கிடையாது. கர்த்தர் உங்களை தெரிந்து வைத்திருக்கிறதுக்கான நோக்கமே உங்களை ரொம்ப பயன்படுத்தணும், பெரிய காரியங்களை செய்ய தேவன் உங்களை வைக்கணும், உங்கள் மூலமா பெரிய அசைவை இந்த தேசத்துல கொண்டு வரணும். யாக்கோபு மூலமா அதான் செஞ்சாரு, நீங்க நம்ம மூலமா தான் செய்ய போறாரு. எனவே நான் சொல்றேன், கர்த்தர் கூட இருக்கிறார், அவர் பாதுகாப்பார், நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க, அவர் தேவைகளை சந்திப்பார், கவலைப்படாதீங்க. அவர் உங்களை போஷிப்பார். நீங்க என்னமே அடுத்து என்ன பண்ண போறோம், இன்னைக்கு என்ன பண்ண, அந்த விதையே வேண்டாம். அடுத்து நான் சொல்றேன், இனி சங்கடம் வேணாம், சஞ்சலம் இல்லை, தவிப்பு இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, சமாதானமா நீ இருப்ப, கவலைப்படாதன்றார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.